வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்னைக்கு என்ன நாள் பார்த்தீங்களா? நம்ம முருகனோட பங்குனி உத்திரங்க, பங்குனி தேரோட்டம். நம்ம முதற் படையான நம்மளுடைய திருப்பரங்குன்றத்தில் அமைந்துள்ள நம்ம முருகப்பெருமான் கோவிலில் வந்து இன்னைக்கு வந்து பங்குனி தேரோட்டம். பங்குனி தேரோட்டம் மிக சிறப்பாகவும் அழகாகவும் அமைதியாகவும் நல்ல முறையில் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் வந்துட்டு இங்கே எத்தனை பேர் வந்து இந்த பங்குனி தேரோட்டத்தை பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்றது தெரியல. ஏன்னா வெளியூர்லேருந்து வராங்க, உள்ளூர்லேருந்து வராங்க, வெளியூரில் எங்கெங்கேருந்தோ வந்து பார்த்துட்டு இருக்காங்க. பங்குனி தேரோட்டம் மிக சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி ஆரம்பித்ததுலேருந்து இன்ன வரைக்கும் விரதத்தை கடைப்பிடிச்சி காவடி எடுக்கிறவங்க, அன்னதானம் போடுறவங்க, சரிங்களா, இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் நடக்குது. அன்னதானம் வந்து அளவுக்கு அதிகமான அன்னதானங்கள், எத்தனை பேர் வந்து அன்னதானம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? அப்போ வந்து முருகப்பெருமான் வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு அள்ளி கொடுத்துருக்காரு அப்படின்றத பாருங்க. ஏன்னா தானம் தர்மம் வந்து எவ்வளவுக்கு எவ்வளோ சிறந்ததுன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்படின்றப்ப வந்து நம்ம எவ்வளோ பேருக்கு வந்து நம்ம தானம் தர்மம் பண்ணுறோம். இப்போ பாருங்க, அன்னதானம் வந்து அவங்க வந்து சும்மா அன்னதானம் போடலங்க, சரி, அவங்களும் ஒரு வேண்டுதலுக்கு அன்னதானம் போட்டிருப்பாங்க. இன்னைக்கு பாருங்க எவ்வளோ பேர் அன்னதானம் போடுறாங்க, எவ்வளோ பேர் அது சந்தோஷமா வாங்கி சாப்பிட்றாங்க, யாருமே வேண்டாம்னு சொல்றதில்ல. அப்படி வந்து நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் இந்த தேரோட்டத்தை பார்க்க வந்திருக்க நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நல்லா மனம் விட்டு நீங்கள் முருகன்கிட்ட வேண்டிக்கங்க. முருகப்பெருமான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயத்தை கொடுப்பாரு, நல்ல செய்தி உங்களுக்கு வரும், நல்லதே நடக்கும், வெற்றியும் உண்டாகும். நீங்கள் வந்துட்டு யாரெல்லாம் இந்த வந்து நீங்கள் பங்குனி தேரோட்டத்தை நீங்கள் பார்க்க வந்திருக்கின்றது அந்த கமெண்ட்ல வந்து ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து பார்க்க வராமல் இருக்கிறவங்களுக்காகவும் உங்களுக்கு நாங்கள் வந்திருக்க எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். நீங்களும் அடுத்த வருஷம் வந்து இந்த பங்குனி தேரோட்டத்தை பார்க்க நீங்கள் வருவீங்க அப்படின்றத நான் நம்புகிறேன். பங்குனி தேரோட்டத்தை பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் நல்ல விசேஷமாக அமையட்டும், வராதவங்களுக்கு விசேஷமாக அமையட்டும். கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்போம். முருகப்பெருமானை பற்றி பேசுகிறோம், நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம், அது உங்களுக்கும் நல்லாவே தெரியும். நீங்கள் வேண்டிக்கங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். முருகன் முருகா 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 முருகா. அவருடைய வாகனர் மயில் வாகனர் இருக்கார், சேவர் கொடியன் இருக்காங்க. எல்லாரும் உறுதுணையாக இருந்து நம்மளுக்கு வழி நடத்த, எல்லாரும் சேர்ந்து நம்மளுக்கு நல்ல முறையில் நம்மளை வழிநடத்தி கூப்பிட்டு போவாங்க. ஒன்றும் இதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. முருகா முருகாண்டு நீங்கள் முருகன் கந்த சஷ்டி கவசம் பாடலாம். முருகனை பற்றி நீங்கள் நிறையா போற்றி சொல்லலாம். சந்தோஷமாக இருங்க. எல்லாரும் வந்திருக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகன் அருள் கண்டிப்பாக கிடைக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.